தஜ்ஜால் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு பிறகு பலவிதமான சாகசங்களை, மாயாஜாலங்களை செய்வான். அதை பார்த்து மக்கள் திகைப்படைவார்கள். அதிகமானவர்கள் அவனை நம்ப ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் தஜ்ஜாலை ஒரு சாதாரண மனிதனை பார்த்து தடுமாறுவான், திகைப்படைவான் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? யார் அந்த மனிதர்? எதன் காரணமாக தஜ்ஜால் அவரை பார்த்து மிரளுவான், தடுமாறுவான் என்பதை தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து தஜ்ஜாலை பற்றிய பல விடயங்களை ஒவ்வொரு பதிவில் தெளிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தந்திருக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை, உண்மை நிலவரங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கண்ணியமானவர்களே, தஜ்ஜால் எந்த சந்தர்ப்பத்தில் வெளியாகுவான்? முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் சஅப் இப்னு ஜுசாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது சஹீஹான ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஹ்ருஜு தஜ்ஜாலு ஹத்தா யத்ஹல அன்-நாசு அன் திக்ரிஹி வ ஹத்தா தத்ருக்கல் அஇம்மத்து திக்ரஹு அலல் மனாபிர். இரண்டு அடையாளங்கள் உலகத்திலே நடந்துவிட்டால் அந்த சந்தர்ப்பத்திலே தஜ்ஜால் வெளியாகுவான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். முதலாவது இந்த ஹதீஸ்ல நபி அவங்க சொன்னாங்க, தஜ்ஜாலை மக்கள் மறந்து வாழ்வார்கள், தஜ்ஜாலை பற்றி யாருமே பேச மாட்டார்கள், இவனுடைய ஞாபகம் இல்லாமல் இவனை மறந்து மக்கள் வாழ்வார்கள். இரண்டாவது, வஹத்தா தத்ருக்கல் அஇம்மத்து திக்ரஹு அலல் மனாபிர், மிம்பர் மேடைகளில் மார்க்க அறிஞர்கள் தஜ்ஜாலை பற்றி பேசுவதை விட்டு விடுவார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் தஜ்ஜால் வெளியாகுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தஜ்ஜால் உலகத்திலே நாற்பது நாட்கள் இருந்து பலவிதமான மாயாஜாலங்களை ஏற்படுத்துவான். இவன் வெளியாகக்கூடிய நேரம் உலகத்திலே பஞ்சம் ஏற்பட்டிருக்கும். அந்த பதிவுகளில் இதை பற்றி நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். பஞ்சம் தலை விரித்தாடக்கூடிய நேரத்தில் தான் தஜ்ஜால் வெளியாகுவான். தஜ்ஜால் வெளியானதற்கு பிறகு வானத்தை பார்த்து கட்டளையிடுவான், வான மழையை பொழிய வைக்கும். பூமியை பார்த்து கட்டளையிடுவான், பஞ்சமாக இருந்த பூமி அப்படியே விளைச்சலை உண்டு பண்ணி அப்படியே செழிப்பாக மாறும். இதை பார்த்து இவன் தான் எம்முடைய கடவுள் என்று அதிகமானவர்கள் தஜ்ஜாலை நம்பி அப்படியே நிராகரிப்பிலே ஈடுபட்டு விடுவார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் இந்த தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டு பாதுகாப்பானாக. இப்படி இவன் பல மாயாஜாலங்களை செய்து மக்களை தன் பக்கம் ஈர்த்து கொண்டிருப்பான். அதிகமாக யூதர்கள் தான் தஜ்ஜாலை பின்பற்றுவார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், அஸ்ஃபஹானை சேர்ந்த எழுபதாயிரம் யூதர்கள் தஜ்ஜாலை பின்பற்றுவார்கள். இந்த தஜ்ஜாலுடைய காவலாளிகள், தஜ்ஜாலை பாதுகாக்கக்கூடியவர்கள், தஜ்ஜாலுடைய உதவியாளர்கள் எல்லாம் இந்த யூதர்கள் தான் இருப்பார்கள். இப்படி இவன் மாயாஜாலம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆச்சரியமான விடயம் நடக்கும். சஹீஹ் முஸ்லிம்ல ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஜ்ஜால் இருக்கக்கூடிய இடத்திற்கு பக்கத்தால ஈமான் கொண்ட இறை விசுவாசி ஒருவர் நடந்து செல்வார். இந்த சந்தர்ப்பத்தில் அந்த தஜ்ஜாலுடைய பாதுகாவலர்கள் இந்த மனிதனை பார்த்து, ஐன தஅமிது, நீ எங்கே செல்கிறாய் என்று கேட்க, இந்த இறை விசுவாசி சொல்வார், இப்படித்தான் யாரோ ஒருவன் நான் தான் இறைவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறானாமே, அந்த தஜ்ஜாலை பார்ப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் இந்த காவலாளிகள் அந்த மனிதனை பார்த்து, எங்களுடைய இரட்சகன் எங்களுடைய ரப்பை கொண்டு நீ ஈமான் கொள்கிறாயா, அவ துமினு பிரப்பினா, எங்களுடைய ரப்பை கொண்டு நீ ஈமான் கொள்கிறாயா என்று சொன்னவுடன் அந்த இறை விசுவாசி சொல்வார், என்னுடைய இரட்சகன் மறைவானவன் கிடையாது, அவன் தெளிவானவன் என்று கூறுவார். அப்படி என்றால் தஜ்ஜால் குறையுடையவன், அவன் ஒற்றை கண்ணன், அவனிடத்திலே பலவிதமான குறைகள் இருக்கிறது. அப்படி இருக்க அவன் எப்படி கடவுளாக இறைவனாக இருக்க முடியும்? என்னுடைய இரட்சகன் தெளிவானவன், குறைகள் அற்றவன் என்று சொன்னவுடன் அவர்களுக்கு கோபம் வந்துவிடும். உக்குத்துலு, அவர்கள் சிலர் சிலரை பார்த்து சொல்வார்கள், இவனை கொன்றுவிடுங்கள், எங்களுடைய தெய்வத்தை இரட்சகனை பற்றி கேவலமாக பேசுகிறான் என்று சொன்னவுடன் கண்ணியமானவர்களே, அந்த காவலாளிகளில் சிலர் கூறுவார்கள், உங்களுக்கு தெரியாதா, எங்களுடைய இரட்சகனாகிய தஜ்ஜால் யாரையும் கொல்லக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாரே என்று சொன்னவுடன் மற்றவர்கள் சொல்வார்கள், ஆம் அது சரிதான், இவனை நம்முடைய இரட்சகனிடத்திலே கொண்டு செல்வோம் என்று அந்த இறை விசுவாசியை சிறைப்பிடித்து தஜ்ஜாலுக்கு முன்னால் கொண்டு போய் நிறுத்துவார்கள். இந்த தஜ்ஜாலை அந்த இறை விசுவாசி அந்த வாலிபன் பார்த்தவுடன் மக்களை பார்த்து சொல்வார், ஐயுஹன்னாஸ் மக்களே, ஹாதா மஸீஹுத் தஜ்ஜால் அல்லதி ذكر ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்ன அந்த மஸீஹுத் தஜ்ஜால் இவன் தான், இவனை நம்ப வேண்டாம் என்று சத்தமிட்டு சொல்வார். உடனே தஜ்ஜாலுக்கு கோபம் வந்துவிடும். தன்னுடைய காவலாளிகளை பார்த்து சொல்வான், இவரை நன்றாக அடியுங்கள் என்று. பிறகு காவலாளிகள் இந்த வாலிபருடைய வயிற்று பகுதிக்கும் முதுகு பகுதிக்கும் நன்றாக அடிப்பார்கள். இவர் அப்படியே தாங்க முடியாமல் விழுந்து கிடப்பார். இந்த சந்தர்ப்பத்தில் தஜ்ஜால் அந்த வாலிபனை பார்த்து, அவலா துமினுபி, இன்னும் என்னை கொண்டு நீ ஈமான் கொள்ளவில்லையா, என்னை இறைவனாக நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாயா என்று கேட்டவுடன் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த வாலிபன் சொல்வார், நீ அடித்ததற்கு பிறகு எனக்கு இன்னும் உறுதியாகிவிட்டது, நீ தான் அந்த பொய்யனாகிய அல் கத்தாப் தஜ்ஜால் நீ தான் என்பது எனக்கு இன்னும் உறுதியாகிவிட்டது என்று அந்த வாலிபன் சொல்வார். பிறகு தஜ்ஜால் ஒரு பெரும் ரம்பத்தை கொண்டு வர சொல்வான். அதாவது இந்த மரத்தை அறுப்பதற்காக வேண்டி பயன்படுத்துவார்களே, இப்படியாப்பட்ட ஒரு ரம்பத்தை கொண்டு வர சொல்வான். அந்த தஜ்ஜாலுடைய காவலாளிகள் அந்த ரம்பத்தை கொண்டு வருவார்கள். இந்த வாலிபனை நேராக நிறுத்தி வைத்து அவருடைய உச்சம் தலையிலே அந்த ரம்பத்தை வைத்து அறுக்கச் சொல்வான். கண்ணியமானவர்களே, கண் முன்னால அந்த வாலிபன் அறுக்கப்பட்டு இரண்டு துண்டுகளாக விழுவார். அவர் அந்த இடத்திலே ஷஹீதாகுவார். பிறகு கண்ணியமானவர்களே, என்ன நடக்கும்? அந்த இரண்டு துண்டுகளுக்கு மத்தியிலே தஜ்ஜால் நடந்து அந்த இரண்டு துண்டுகளை பார்த்து நீ உயிர் பெற்று விடு என்று தஜ்ஜால் சொல்ல அந்த இரண்டு துண்டுகள் ஒன்று சேர்ந்து அப்படியே அந்த வாலிபனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கப்படும். அருமையானவர்களே, இது கட்டுக்கதை கிடையாது. சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய தெளிவான சஹீஹான ரிவாயத். நபி அவர்கள் இப்படி நடக்கும் என்று ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாலே சொல்லிவிட்டார்கள். இதை நம்பித்தான் ஆக வேண்டும். இது உண்மையிலே நடக்க இருக்கிறது. இதிலே ஒரு துளியளவு கூட சந்தேகம் கொள்ளக்கூடாது. அப்படி சந்தேகம் வந்துவிட்டால் நம்முடைய ஈமான் பலகீனமானது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நம்முடைய ஈமானை உறுதியாக ஆக்குவானாக. பிறகு அந்த வாலிபனுக்கு உயிர் கொடுக்கப்படும். தஜ்ஜால் அவரை பார்த்து, அதுமினுபி, இப்போதாவது என்னை கொண்டு நீ ஈமான் கொள்கிறாயா என்று கேட்டவுடன் அந்த வாலிபர் தஜ்ஜாலை பார்த்து, இன்னும் எனக்கு உறுதியாகிவிட்டது, உன்னுடைய விடயத்திலே எனக்கு மிகப்பெரிய தெளிவு தற்பொழுது கிடைத்து விட்டது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த பொய்யனாகிய தஜ்ஜால் நீதான் என்பது இன்னும் என்னுடைய உள்ளத்திலே உறுதியாகிவிட்டது என்று சொல்லிவிட்டு மக்களை பார்த்து சொல்வார், மக்களே நீங்கள் பயப்பட வேண்டாம், எனக்கு பிறகு இது போல வேறு யாருக்கும் இவனால் செய்ய முடியாது என்று இவர் சொல்வார். பிறகு தஜ்ஜால் என்ன செய்வான், இவரை ஒரேடியாக முடித்து விட வேண்டும் என்று சொல்லி இவருடைய கழுத்திலே ஓங்கி வாளால் வெட்டுவான். அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் இவருடைய கழுத்து பகுதியை செம்பாக ஆக்கிவிடுவான். எவ்வளவு முயற்சி செய்தும் தஜ்ஜாலால் இந்த வாலிபனை கொல்ல முடியாமல் போய்விடும். பலவிதத்திலே முயற்சி செய்வான் இந்த வாலிபரை கொலை செய்வதற்கு, ஆனால் தஜ்ஜாலால் முடியாமல் போய்விடும். பிறகு என்ன நடக்கும், இந்த வாலிபருடைய இரண்டு கைகளையும் கால்களையும் பிடித்து தன்னுடன் கொண்டு வந்த நெருப்பிலே தஜ்ஜால் வீசிவிடுவான். மக்கள் எல்லாம் நினைப்பார்கள் தஜ்ஜால் இந்த வாலிபனை நரகத்தில் தான் போட்டுவிட்டான் என்று. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா அல்கா பிஹி அல் ஜன்னத, தஜ்ஜால் அந்த மனிதனை போட்டது சுவர்க்கத்துக்குள்ளால என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். வஹாதா அஅஸமுன் நாசி ஷஹாதத்தன் இன்த ரப்பில் ஆலமீன், இந்த வாலிபன் தான் அல்லாஹ்விடத்திலே ஷஹீதுகளில் மிகப்பெரிய அந்தஸ்துடையவர், உயிர் தியாகிகளில் மிகப்பெரிய அந்தஸ்துடையவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாலிபனை புகழ்ந்து சொன்னார்கள். இது நடக்க இருக்கிறது கண்ணியமானவர்களே. தஜ்ஜால் உலகத்திலே பலவிதமான சாகசங்களை செய்வான். தஜ்ஜாலையே ஒரு மனிதர் எதிர்த்து கேள்வி கேட்பார், தஜ்ஜாலை ஒருவர் பொய்ப்பிப்பார், இவரை பார்த்து தஜ்ஜாலை மிரண்டு போவான். கடைசியில் இந்த வாலிபனை கொலை செய்வதற்கு பலவிதத்திலே முயற்சி செய்வான், ஆனால் இவனால் முடியாமல் போய்விடும். மக்களுக்கு மத்தியிலே இவன் பொய்யன் என்று விளங்கிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி இந்த வாலிபனை தூக்கி தான் கொண்டு வந்த நெருப்பிலே இவன் போட்டு விடுவான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் வீசப்பட்ட இடம் சுவர்க்கம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தஜ்ஜாலுடைய அட்டகாசங்களை மாயாஜாலத்தை விட்டு நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.